பொதுவாகவே விமான பயணங்கிறது ஒரு அலாதியான ஒரு இன்பம் தான். காரணம் கேட்டால் அந்த விமானத்தில் பறக்கும்போது அந்த ஜன்னல் ஓரத்தில் அதோட அழகை ரசித்து பார்க்கும்போது அவ்வளோ அற்புதமான ஒரு விஷயமா பார்க்கப்படும். இப்படிப்பட்ட அந்த அழகான ஒரு விஷயமும் ஒரு ஆபத்தும் இருக்கக்கூடாது சில டைமில். அப்படித்தான் ஆகஸ்ட் இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு air trancet அப்படிங்கிற ஒரு விமானம் வந்து இந்த கனடாவில் இருக்கிற அந்த டொரண்டோ அப்படிங்கிற விமான நிலையத்திலிருந்து போர்ச்சுகலில் இருக்கிற லிஸ்பன் அப்படிங்கிற ஒரு ஊருக்கு இந்த புற இந்த விமானம் வந்து புறப்பட தயாராக இருக்குங்க. தயாராகிட்டு இருந்த விமானத்துக்குள்ளே பார்த்தோம்னா சுமார் முந்நூற்றி ஆறு பேர் இந்த குழு மெம்பர்ஸோட முந்நூற்றி ஆறு பேர் இந்த விமானத்தில் போயிட்டு இருக்கிறாங்க. போயிட்டு இருந்த இந்த விமானம் வந்து இந்த அட்லாண்டிக் பெருங்கடல் மேலே போயிட்டு இருக்குங்க. சுமார் முப்பத்தி ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் போயிட்டு இருக்குங்க. இப்படி போயிட்டு இருக்கிற ஒரு சமயத்தில் இந்த ஃப்ளைட்டில் இந்த ரைட் சைடில் இருக்கிற அந்த ஃபியூல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிச்சிருக்கு. அதாவது எரிபொருள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கசிய ஆரம்பிச்சிருக்குங்க. இதை கவனிச்ச அந்த விமான ஓட்டுநர் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஃபியூலை வந்து மறுபடியும் நிரப்ப ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அந்த பயணிகளுக்கு ஒரு ஒரு தகவலை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு இன்ஜின் கோளாறுனால ஒரு பிரச்சனை இருக்கிறோம், நம்ம கடலில் கூட தரையிறங்கிறது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அந்த மக்கள்லாம் வந்து உறைஞ்சி போய் ஒரு மரண ஓலன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு ஒரு மரண ஓலத்தில் இருந்தாங்க. அந்த காலகட்டம் அந்த அந்த டைமில் அவங்க ஒரு பதட்டத்தில் இருந்தாங்க. இப்படி இருக்க சூழலில் இந்த எக்ஸ்பீரியன்ஸான இந்த ராபர்ட் கேப்டன் இவர் வந்து நாற்பத்தெட்டு வயசான இவர் வந்து பதினாறு மணி நேரம் ஃப்ளைட் ஓட்டினா அனுபவம் இருக்குது இவருக்கு. அதுக்கப்புறம் இருபத்தெட்டு வயசான டிசகர் அப்படிங்கிறவரு இந்த இந்த ஃப்ளைட்டை ஓட்டிட்டு வராருங்க. இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த ஃப்ளைட்டை வந்து ஓட்டிட்டு வராங்க. இப்படி ஓட்டிட்டு வரும்போது இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இவர் ஒரு திடீர்னு ஒரு யோசனை வந்திருக்கு, இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசிக்கிறதுக்குள்ள அடுத்த பதிமூணு நிமிஷத்துல ரெண்டாவது இன்ஜினும் காலிங்க. காலியாகி அந்த இடத்துமே இது ஒரே நிசப்தம், அவ்வளோதான் முடிஞ்சு போயிட்டோம், இதுக்கு மேலே நம்ம பொழைக்கவே முடியாது அப்படின்னு நினச்சிட்டாங்க எல்லா பயணிகளும். கேப்டனுக்கே கொஞ்சம் கொஞ்சமாக நம்பிக்கை விட ஆரம்பிக்குது. திடீர்னு ஒரு யோசனை வந்திருக்கு இந்த கேப்டன் ராபர்ட்டுக்கு. என்ன யோசனை வந்திருக்குன்னா, சரி இந்த ஃப்ளைட்டை வந்து நம்ம இதுக்கு மேலே வந்து மூவாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் நம்ம இருக்கிறோம், கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக ஒரு ஆயிரம் ஆயிரம் அடி ஆயிரம் அடி நம்ம வந்து குறைச்சிட்டு வரலாம்னு சொல்லிட்டு குறைச்சிட்டு வந்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி செல்சியஸில் ரொட்டேட் பண்ணவும் ஆரம்பிச்சிருக்காங்க அந்த ஃப்ளைட்டை. இந்த ரொட்டேட் பண்ணதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, அந்த வேகம் குறைக்கிறதுக்காக ஒரு யுக்தியாக பயன்பட்ட ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அந்த ரொட்டேட் பண்ணதுனால இந்த இடம் வந்து அடுத்து நம்ம பக்கத்தில் இருக்கிற ஒரு எப்படியா இருந்தாலும் அது ஒரு ஓடுதளம் தானே இறக்கணும் அப்படிங்கும்போது இந்த பக்கத்தில் இருக்கிற ஓடுதளமான இந்த போர்ச்சுகல் இந்த இராணுவ ஓடுதளம் தான் பக்கத்தில் இருக்குது. சரி அங்கே நம்ம தரையிறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூற்றி இருபத்தி நாலு கிலோமீட்ரு அது இருக்குங்க இங்கேருந்து. அப்படி இருக்கும்போது இந்த ஃப்ளைட் அங்கே போய் தரை இறக்கலாம்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு முந்நூற்றி அறுபது டிகிரி செல்சியஸில் ரொட்டேட் பண்ணுறாரு இந்த ஃப்ளைட்டை. கரெக்டாக அந்த ரொட்டேட் பண்ணி அந்த கரெக்டாக ஓடுதளத்தில் போய் டமார்னு அடிக்குதுங்க. அடித்த அந்த ஃப்ளைட் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷமாக பார்த்தீங்கன்னா ஒரு அவ்வளோ தூரம் உரசிட்டே கீழே வந்து ப டப்பான்னு அடித்து இந்த டயர்லாம் வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. டயர் வெடிக்க ஆரம்பிச்சதெல்லாம் அங்கிருந்த பயணிகளும் அப்படியே ஒரு நிசப்தம் கொஞ்ச நேரத்தில்.
எல்லாரும் வந்து பத்திரமா காப்பாற்றப்பட்டார்கள். இதுதாங்க ஒரு முடிவு. உண்மையாலுமே இது காப்பாற்றப்பட்ட ஒரு விஷயம், ஒரு பிரமிக்கிற விஷயம். அதாவது மிகப்பெரிய ஒரு விபத்துல இருந்து காப்பாற்றப்பட்ட ஒரு விஷயம். மக்களுக்கே வந்து அங்க இந்த பயணப்பட்ட அந்த பயணிகளுக்கே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயமா, அப்பாடா ஆண்டவா காப்பாத்திட்ட அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தோஷப்பட்ட ஒரு சூழ்நிலையா இருந்தது அந்த டைம்ல. அப்படிதான் அந்த ஃப்ளைட்டை வந்து தரையிறங்கு பத்திரமா தரையிறங்குச்சு அந்த விமான ஓடுதளத்துல. உடனே அங்க வந்து அந்த காவல்துறையெல்லாம் வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, ஒரு விசாரணை பண்றாங்க. அந்த விசாரணை பண்ணதுல இந்த ஃப்ளைட் ஏன் திடீர்னு ஃபீல் வந்து இதானுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பராமரிப்பு அந்த பராமரிப்பு துறையை வந்து போய் கூப்பிட்டு கேட்டுக்கிறாங்க, விசாரணை பண்ணிக்கிறாங்க. அவங்களும் வந்து இந்த ஃபிட் பண்ற அந்த ஃபிட்டிங்கில் தான் கொஞ்சம் மிஸ்டேக் இருந்திருக்கு, இதனால தான் வந்து இந்த ஃபீல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக லீக்கேஜ் ஆயிருந்திருக்கு, இது எங்களோட தவறு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த air trancet இந்த ஒரு விமானத்துக்கு வந்து ஒரு அபராதமும் விதிக்கப்பட்டதுங்க அந்த காலகட்டத்தில். உண்மையாலுமே கேப்டன் ராபர்ட்டை வந்து பாராட்டலாங்க. உண்மையாலுமே ஒரு புத்திசாலித்தனமாக ஒரு இது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ஒரு சிந்தனை பண்ணி இந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த ஒரு முடிவை எடுத்தார். இது கீழே இறங்கின உடனே மக்கள்லாம் வந்து இவரை கடவுள் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்ப இருந்து இவர் ஹீரோவாகவும் மாறிட்டாருங்க இந்த ஒரு சம்பவத்துக்கு பின்னாடி. இன்னொரு விஷயம் என்னன்னா, தனது பத்தொன்பதாவது வயசுல அந்த போதைப் பொருள் வழக்கில் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாரு கேப்டன் ராபர்ட்.